வா லே லே அருணா ப கட்ட எடுத்துக்கோ கட்ட எடுத்துக்கோ தடபற கட்ட கட்ட எடுத்துக்கோ அந்த ராடு எடுத்துக்கோ தடபற கட்ட எடுத்துக்கோ பெண்ணு ஆர்பி ஃபோன் ஜெய் நார்シャக் விஷயம் நார்シャக் லோக்கல் விஷயம் கேனே ஏய் மீரா சந்திரா ராசான் நம்மள मारा போனே கொண்டானே レडी किलर मैडम லோக்கல் சைபர் பாஸ் போனி சைல मैडम நார்โด விலா கார்க்கு ஹட்டாதீங்க मैडम சரி फ्रेंड्स ক্রাকে মাকের সাকেরেন সাকেয়ে